ஷிஃப்ட் நேர பணியாளர்களுக்கு நியாயமான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று சுகாதார அமைச்சர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் வலியுறுத்தினார். சரவாக்கில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இன்று காலை 4826ஆக அதிகரித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் தற்போது 41 தற்காலிக வெள்ள நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தீபகற்ப Malaysia வில் டீசல் விலை இன்று முதல் லிட்டருக்கு 5 சென்ட் அதிகரித்து 3.13 ரிங்கெட்டிலிருந்து 3.18ஆக உயரும் என்று நிதி அமைச்சு அறிவித்துள்ளது. குவாந்தானில் உள்ள 4 மார்பக புற்றுநோயாளிகளுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சீன புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக ரொக்கம், ஆரஞ்சு பழங்கள், உணவு பொட்டலம் அடங்கிய நன்கொடைகளை பிரதமரின் அரசியல் செயலாளர் டத்தோ அஹ்மத் ஃபர்ஹான் ஃபவுசி வழங்கினார். மருத்துவ சிகிச்சைகளுக்காக ஆண்டுதோறும் 70 நாடுகளில் இருந்து 15 லட்சம் பேர் தமிழகம் வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். திருத்தப்பட்ட வக்பு மசோதாவுக்கு நாடாளுமன்ற கூட்டக்குழு முழு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆனால் இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் நிர்வாகம் என்ற கைபேசி செயலி மூலம் குறுஞ்செய்தி அனுப்பி அரசு சேவைகளை மக்கள் பெறும் வகையிலான திட்டத்தை ஆந்திர மாநில அரசு இன்று அறிமுகம் செய்ய உள்ளது. சீன புத்தாண்டின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான ரிவர் ஹாங்பாவ் இவ்வாண்டு மீண்டும் சிங்கப்பூர் கரையோர பூந்தோட்டத்தில் துவங்கியுள்ளது. கரையோர பூங்காவில் 1 மில்லியனுக்கும் அதிகமான உள்ளூர்வாசிகளும் வெளிநாட்டு வருகையாளர்களும் சீன புத்தாண்டின் பாம்பு ஆண்டை வரவேற்றனர். அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று ஹெலிகாப்டருடன் மோதி விபத்துக்குள்ளானது. விமானம் வாஷிங்டன் டிசியின் ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தை நெருங்கும் போது விபத்து நேர்ந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தெற்கு சூடானில் சிறிய வகை விமானம் விழுந்து நொறுங்கி ஏற்பட்ட விபத்தில் 18 பேர் உயிரிழந்தனர்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.